1998ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 26 வருடங்களை நாங்கள் கடந்துவிட்டோம். 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து இலங்கையின் பொருளாதாரத்திற்காகவும் தமது வாழ்வாதாரத்திற்காகவும் தனது வாழ்க்கையையே தியாகம் செய்த பெருந்தோட்ட மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றும் அரசியல்வாதிகள் இந்த வருடமும் அவர்களை விட்டு வைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். நடிகைகளுடன் பொங்கல் விழா நடத்தும் உங்களுக்கு மலையக மக்களின் அட்டைக்கடியும் பாம்பு கடியும் ரத்தம் சிந்தும் அவலமும் அதற்கான தீர்வையும் பெற்றுக் கொடுக்க இதுவரை நீங்கள் முயற்சிக்கவில்லை. ஜல்லிக்கட்டு பொங்கல் விழா, பொங்கல் விழாவில் ஐஸ்வர்யா ராஜேஷ் இதன் மூலமா மலையக மக்களை திருப்திப்படுத்தியதா நினைக்கிற நீங்க பெருந்தோட்ட மக்களுக்கான உரிய சம்பளத்தை வாங்கி கொடுத்து அதன் மூலம் அவர்களை திருப்திப்படுத்தியதா சந்தர்ப்பம் இல்லை. மீண்டும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகணும், நீங்கள் அமைச்சராகணும், உங்களை சார்ந்தவங்களுக்கு அமைச்சு பதவி தேவை. பதவிக்காகவும் பணத்துக்காகவும் பெருந்தோட்ட மக்களை பிணங்களாக்காதீங்க.
දැන් තියෙන්නේ වතුකරය. වතුකරයේ ඊයේ රෑ මනුෂා නානායක්කාර මැතිතුමා ආදායම වැඩි කරා දවසකට 1700කට වැඩි කරලා තියෙනවා.
அன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, ஜீவன் தொண்டமான் 30 நாள் சொன்னாரு, 30 நாள்ல சம்பளம் சம்பளம் கூட்டணும், 1700 ரூபாய் சொன்னோம், சொன்னதை செஞ்சிருக்கோம். 4 வருஷமா பல்வேறு அவமானங்களை சந்திச்சிருக்கோம், பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். ரோட்ல போகும்போது பயந்தவெல்லாம் கை நீட்டி பேசலாம். இன்னைக்கு நான் பார்க்கட்டும் இந்த திருவிழாவை, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் யாரும் தெரியட்டும். இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் வரட்டும். சொன்ன மாதிரி 1700 ரூபாய் சொன்னதை எடுத்தோம்.
මං කිව්වා මැයි පළවෙනිදාට ඉස්සෙල්ලා වැටුප් වැඩි කරන්න ජනාධිපතිතුමා මට උපදෙස් දීලා තියෙනවා. අද ජනාධිපතිතුමා ඒක නිවේදනය කළා.
1998ஆம் ஆண்டு 2 வருடங்கள் நிலைத்திருக்கும் வகையில் தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக இந்த கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இன்று 26 வருடங்கள் கடந்து போய்விட்டன. 13 ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்க வேண்டும். 1000 ரூபாய் சம்பளமே கைக்கு கிடைக்கின்றது. 700 ரூபாய் அதிகரிப்புக்குத்தான் இத்தனை போராட்டங்கள். இதில் அடிப்படை சம்பளம் எவ்வளவு, எத்தனை நாட்கள் வேலை, நிபந்தனைகள் இருக்கின்றதா இல்லையா, மேலதிக கொடுப்பனவு 80 ரூபாய் என்றால் எத்தனை கிலோவினை 1700 ரூபாவிற்கு பறிக்க வேண்டும்? மேதின உரையில் 1700 தான் சம்பளம் ரணில் விக்ரமசிங்க பகிரங்கமாக அறிவித்தார். மனுஷவும் அதற்கு கூஜா தூக்கினார். மலையக மக்களின் சம்பளத்தை அதிகரித்து விட்டோம் என வாக்கு வங்கியினை சரி செய்து கொண்டது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். நாங்கள் கேட்டதாலேயே இவங்க கொடுத்தாங்க. சஜித் வேற ஒரு பக்கம். இப்படி ஒவ்வொருவரா பேசி கடைசியில் தொழிலாளர் தலையில் மிளகாய் அரைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏமாற்றும் வகையில் வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது.
அதிவிசேட வர்த்தமானியில் பிரசுரமான கட்டளையின் வாயிலாக எனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தினை கொண்டு தொழில் ஆணையாளர் நாயகம் HKKA Jayasundar ஆகிய நான் தேயிலை உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டுள்ள வேலையாட்கள் தொடர்பாக கீழ்காணப்படும் அட்டவணையில் காட்டப்பட்டுள்ள ஆகக்குறைந்த சம்பள அளவினை அக்கட்டளை சட்டத்தின் 33 அடைப்புக்குள் 2ஆம் பிரிவின் கீழ் நிர்ணயிப்பதற்கு உத்தேசித்துள்ளேன் என அக்கட்டளை சட்டத்தின் 28ஆம் பிரிவின் கீழ் இத்தால் அறிவிக்கின்றேன். அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வர்த்தமானி அறிவித்தலை நாங்க ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள போவதில்லை என முதலாளிமார் சம்மேளனம் அறிவித்திருக்காங்க. அறிவித்திருக்கிற இந்த தருணத்துல ஆட்சேபனைகளையும் முன்வைக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில முதலாளிமார் சம்மேளனம் வெளியிட்டிருக்கிற அந்த அறிக்கையில என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குது அதனையும் பார்க்கலாம். நாளாந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படாத நிலையில் ஜனாதிபதியின் கூற்று தோட்ட தொழிலாளர்களாலும் பொதுமக்களாலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனமும் அதன் உறுப்பினர்களும் கவலை தெரிவிக்கின்றனர். ஏப்ரல் 30, 2024 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி தொழிலாளர் ஆணையாளர் நாயகம் தேயிலை செய்கை மற்றும் உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை நிர்ணயிக்க விரும்புகின்றார். இந்த முடிவு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மே 15, 2024 வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. முதலாளிமார் சம்மேளனம் வழக்கு தாக்கல் செய்தாங்க என்றால் அந்த வழக்கு தாக்கல் செய்ததுக்கு பிறகு கெசட்டுக்கு எதிராக இடைக்கால தடையுத்தரவு வருமாக இருந்தால் தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு எத்தனை காலம் நீடிக்கும்? நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து நல்ல தெளிவா பெருந்தோட்ட மக்களை எப்படி ஏமாத்தணுங்கிறதுக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிற மாதிரி தான் இந்த ஒரு நாடகம் வெளியாகி இருக்குது. அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வர்த்தமானி அறிவித்தலை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த தீர்மானம் எங்களோடு சேர்ந்து எடுக்கப்பட்ட தீர்மானம் இல்லை. இப்படியெல்லாம் தெரிவிச்சு முதலாளிமார் சம்மேளனம் அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. இந்த அறிக்கை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. ஆனா செந்தில் தொண்டமான் இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலினையும் வழங்கவில்லை. அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கூட இதுவரைக்கும் இது தொடர்புல எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. தொழிலாளர் தினத்துக்கு முன்னதாகவே சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்தீர்கள். சில வேளைகளில் நாங்கள் அவ்வாறு தெரிவிக்கவில்லை என்று நீங்கள் கூற முடியும். அதற்கு இந்த காணொளிகளே ஆதாரங்களாகும்.
உங்க எல்லாருக்கும் இன்னும் அடுத்த 30 நாளுக்குள்ளார 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும்.
உடனடியாக சம்பள நிர்ணய சபையை கூட்டி இன்றைய வாழ்க்கை செலவுக்கேற்ற வகையிலே 2000 ரூபாய்க்கு மேலதிகமாக சம்பளத்தை வழங்க வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மலையக மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அன்றைக்கு தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அவங்களுக்கு இருக்க பிரச்சனை அதான் என்னுடைய பிரச்சனை.
பேச்சுவார்த்தைகள் வந்து முடிவுக்கு வராதனால வேஜஸ் போர்டுக்கு போயிருக்கும். பட் இப்போ இன்னைக்கு வந்து 300 ரூபாய்க்கு மேலே டாலர் ரேட் இருக்கனால அந்த கன்வர்ஷனை பார்த்தாலே கிட்டத்தட்ட 1500 1200 ரூபாய்க்கு வருது. வெளிநாட்டு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட ஒரு தொழில், அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கிறனால தொழிலாளர்களுக்கு அதிகமான சம்பளங்கள் வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை வந்து வழங்குமாறு நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம்.
கூட்டு ஒப்பந்தம், கூட்டு ஒப்பந்தத்தின் மூலம் மலையக மக்கள் அனுபவிக்கும் கொடுமைகள், இதெல்லாம் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததான் இந்த தீபாவளி முற்பணம்ங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது. அந்த விஷயத்தை வச்சும் நீங்க எப்படியெல்லாம் அரசியல் செய்ய போறீங்கிறது எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும். ஆகையினால உலகத்திலேயே மிகப்பெரிய கொடுமை எதுனா, எவன் ஒருத்தன் திருப்பி அடிக்க மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனையே நீங்க திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க பாருங்க, அதான் உலகத்திலேயே மிகப்பெரிய கொடுமை. இது மனதளவுலையும் பாதிக்கலாம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.